Delta Weatherman Hemachandar வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில தமிழகத்தில் தற்போது நிலவக்கூடிய வெப்பச்சலன இடிமழை குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக இன்று அக்டோபர் ஏழாம் தேதி காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி தமிழகத்தில் அதிகபட்சமாக காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூரில் ஒன்பது சென்டிமீட்டர் அளவிற்கு கனமழையும், தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் எட்டு சென்டிமீட்டர் மழையும், நாகப்பட்டினம் மாவட்டம் தலைஞாயிறு, திருவாரூர் மாவட்டம் வலங்கைமானில் தலா ஆறு சென்டிமீட்டர் கனமழையும் பதிவாகியிருக்கு. அதே போல நாகை மாவட்டம் வேதாரண்யம், கோடியக்கரை, திருவாரூர் மாவட்டம் குடவாசல், கடலூர் மாவட்டம் புவனகிரியில் தலா ஐந்து சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. மேலும் பல இடங்கள்ல மழை பதிவாகியிருப்பது குறிப்பிடத்தக்கது. வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் வளிமண்டலத்தில் நிலவக்கூடிய காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய பத்து நாட்களுக்கு வெப்பச்சலன இடிமழை தீவிரமடைந்து காணப்படும். குறிப்பாக நம்ம அக்டோபர் மாத அறிக்கையிலேயே குறிப்பிட்டிருந்தோம், அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் வெப்பச்சலன இடிமழை தீவிரமடைந்தும், இருபது முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் வடகிழக்கு பருவமழை முழுமையாக துவங்கி பருவமழை பருவமழை சுற்றுகளால மழைப்பொழிவும் தீவிரமடைந்து இருக்கும் என்றும், இதன் காரணமா அக்டோபர் மாதம் இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவு குறிப்பாக கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் அளவிற்கு மாநிலத்தில் சராசரியாக பதிவாகும்னு குறிப்பிட்டிருந்தோம். அதே போல ஒட்டுமொத்த தமிழகத்திலும் கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் என ஒட்டுமொத்த தமிழகத்திலுமே இந்த அக்டோபர் மாதம் நல்ல மழைப்பொழிவு பதிவாகும் என்பதையும் நம்ம பதிவு செய்திருந்தோம். தற்போதைய சூழல்ல வெப்பச்சலன இடிமழை தீவிரமடைந்திருக்கு. அக்டோபர் பதினான்காம் தேதி வரையிலான காலகட்டத்தில் மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாகவும், அக்டோபர் பதினைந்தாம் தேதி முதல் வலு குறைந்த கிழக்கு திசை காற்று வருகை தந்து கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாகவும் இடிமழை வந்து தொடரும்னு எதிர்பார்க்கப்படுது. இத்தகைய சூழல்ல இன்றைய தினம் அக்டோபர் ஏழாம் தேதியை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த மாவட்டங்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் என்பதை பார்ப்போம். கடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலையும், அதே போல உள் மாவட்டங்களான சிவகங்கை, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கரூர், நாமக்கல், சேலம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை போன்ற மாவட்டங்கள்லையும் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக கடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் பிற்பகல், மாலை, நள்ளிரவு, அதிகாலை நேரத்துல எப்போதெல்லாம் இந்த கடல் காற்று உள்நுழையுதோ அப்போதெல்லாம் இந்த இடிமழை மேகங்கள் உருவாகும். இரண்டு வாய்ப்பு. ஒன்று வந்து பிற்பகல் மாலை நேரத்துல கடலோர மாவட்டங்களில் ஆங்காங்கே இடி மின்னலுடன் கூடிய மழை பதிவாகும். பிறகு பார்த்தோம்னா நள்ளிரவு அதிகாலை, நள்ளிரவு என்றால் ஒரு ஒரு மணி அளவிலிருந்து அதிகாலை நான்கு மணிக்கு இடைப்பட்ட நேரத்திலையும் இந்த கடலோர மாவட்டங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் ஏற்படும். உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மாலை இரவு நேரத்துல இடி மின்னலுடன் கூடிய மழையை எதிர்பார்க்கலாம். இந்த மழையின் போது இடி மின்னலின் தாக்கம் மிக அதிகமாக இருக்கும். நேற்றைய தினம் கூட சென்னையில வந்து ஒரு மாணவர் வந்து மாடியில வந்து போன் பேசிட்டு இருக்கும் போது இடி மின்னல் தாக்கி உயிரிழந்த செய்தியை பார்க்க முடிந்தது. இந்த இடி மின்னலை மிக சாதாரணமா எடுத்துக்கொள்ளாதீர்கள். குறிப்பாக விவசாய பணிகள்லாம் முழுவீச்சுல நடந்து வருகிறது. அது போன்ற ஒரு காலகட்டத்துல இடி மின்னல் மழை வாய்ப்பு ஏற்படும் போது சற்றே பாதுகாப்பாக இருக்க வேண்டியது அவசியம். குறிப்பாக மரங்களுக்கு அடியில் நிற்பது, உயரமான கட்டடங்கள்ல பொது வெளியில் நிற்பது போன்றவற்றை தவிர்க்கணும். அதே போல வயல்கள்ல வேலை செய்பவர்கள் ஒரே இடத்துல குழுமி இருக்கிறது, அது அது போன்று இல்லாம இடைவெளி விட்டு நிற்க வேண்டும். இது போன்று சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா பருவமழை தொடங்குவதற்கு முன்னதாக பெய்யக்கூடிய மழையில வலுவான இடி மின்னல் இருக்கும், இடி மின்னலின் தாக்கமும் அதிகம் இருக்கும். ஆஹ் இது இந்த மழைப்பொழிவு இன்றைய தினம் கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய உள் மாவட்டங்கள்ல இருக்கும். மழைப்பொழிவு வந்து மாலை இரவு நேரத்திலையும் நள்ளிரவு நேரத்திலையும் தீவிரமடைவதற்கான சாதக சூழலும் இருக்கு. அடுத்தபடியா மேற்கு மாவட்டங்கள்ல இது வரைக்கும் பரவலா மழை பதிவாகலன்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. குறிப்பாக கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர் ஆஹ் போன்ற மாவட்டங்கள் மற்றும் தென்காசி, தேனி போன்ற மாவட்டங்கள்லாம் கண்டிப்பாக வரக்கூடிய நாட்கள்ல நல்ல மழைப்பொழிவு இருக்கு. மேற்கு மாவட்டங்கள்ல நாளை முதல் இந்த வெப்பச்சலன மழை தீவிரமடையும். ஒட்டுமொத்த மேற்கு மாவட்டங்களான கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய தருமபுரி, சேலத்தின் மேற்கு பகுதி, திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர், நீலகிரி, தே தேனி, தென்காசி, திண்டுக்கலின் மேற்கு பகுதி ஆஹ் என ஒட்டுமொத்த மேற்கு மாவட்டங்கள்லையும் நாளை முதல் இந்த இடிமழை தீவிரமடையும்னு எதிர்பார்க்கலாம். இப்போ தற்போதைய நிலையை பார்க்கும்போது பரவலாக வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்துல நல்ல மழை காத்திருக்கு. குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள்ல அறுவடை பணிகளை மேற்கொள்ளக்கூடிய விவசாயிகள் இது போன்ற மழை இடையூறு வரக்கூடிய நாட்கள்லையும் தொடரும். இந்த மழை இடையூறுக்கு இடையில் தான் நம்ம அறுவடை பணிகளை திட்டமிடணும். இன்றைய தினம் அறுவடை செய்த தானியங்களை உலர்த்தும் பணிகளில் ஈடுபடக்கூடிய விவசாயிகள் தாராளமாக உலர்த்தும் பணிகளில் ஈடுபடலாம். அதே சமயத்துல இந்த பிற்பகல் ஒரு மூன்று மணிக்கு பிறகு ஆங்காங்கே இடி மின்னல் மழை மேகங்கள் உருவாகும். அது போன்ற ஒரு உச்சி மேகமோ அல்லது மேற்கு திசையில் மேகங்கள் கருத்தா உடனடியாக இந்த தானியங்களை பத்திரப்படுத்துங்கள். அதே போல இரவு நேரத்துல இடிமழைக்கான வாய்ப்பு இருக்கு என்பதை அறிந்து மாலை இரவு நேரத்துல அறுவடை செய்யக்கூடிய தானியங்களை முழுமையாக பத்திரப்படுத்தி வைக்க வேண்டியதும் அவசியம்.
ஆஹ் இந்த மழை வானிலை என்பது வரக்கூடிய நாட்கள்ல தொடரும். அக்டோபர் பதினெட்டாம் தேதி வரைக்கும் இந்த இடிமழை தீவிரமடையும். அதன் பிறகு கிழக்கு காற்று வலுப்பெற்று வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கான சூழல் ஏற்படும். அக்டோபர் கடைசி வாரத்துல முதல் சுற்று வடகிழக்கு பருவமழையும் எதிர்பார்க்கப்படுது. ஒட்டுமொத்தமா பார்த்தா இனி வரக்கூடிய நாட்கள்ல மழையின் தாக்கம் அதிகமா இருக்கும். அதே போல பகல் நேரத்துல இடையிடையே வெயிலின் தாக்கமும் இருக்கும். நன்றி.